இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் லூக்கா 6:3 இயேசு அவர்கள் பிரயோஜனமாக தாவீது அவனோடு இருந்தவர்கள் பசியாக இருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்த ஆசாரியர் மாத்திரம் தவிர வேறொரு புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி தான் புசித்ததுமின்றி தன்னுடனே கூட இருந்தவர்கள் கொடுத்தானே என்று சொன்னார். ஹல்லேலூயா. தேவ சமூகத்து அப்பம் நம்ம கர்த்தராகிய இயேசுவே வானத்தில் எங்க தேவ அப்பம் என்றென்றைக்கு ஜீவிக்கிறவர். அவரே மெய்யான அப்பம். என்னை புசிக்கிற மரித்தாலும் பிழைப்பான். அதை புசிக்க தக்க நம்ம தகுதியாக இருக்கணும். தேவ சமூகத்து அப்பம் பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் இல்லாமல் நம்ம அலங்காரத்தை பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும். பரிசுத்தம் இல்லாமல் தேவ அப்பத்தை புசிக்கக்கூடாது. நீங்கள் உய்ந்து ஆராய்ந்து பாருங்க. அந்தகார அப்பத்தை புசிக்காதீங்க. தேவ புளிப்புள்ள அப்பத்தை புசிக்காதீங்க. சோம்பல் அப்பத்தை புசிக்காதுன்னு வேதம் சொல்லியிருக்குது. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளுங்க. கர்ப்பந்திருந்து பிறக்கிறதா எனக்குரியது என்று சொல்லுகிறார். சுகபோக வாழ்க்கை வாழாதீங்க. சுகபோகமாக வாழ்ந்தீங்கன்னா உயிரோட செத்தீங்க. படுக்கை சுகத்தை ஜெயிக்கணும், படுக்கையை ஜெயிக்கணும். கண்களை பரிசுத்த, நாவில பரிசுத்த, சிந்தையில் பரிசுத்த, உள்ளங்கை உள்ளங்கால் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கணும். படுக்கையில் சாரத்தை எழக்கூடாது, சாரம் உள்ள உப்பாக இருக்கணும். நீங்கள் உப்பு உள்ளவராக இருங்க, பரிசுத்தமாக இருங்க. இந்த கடைசி காலத்தில் யுத்த காலம். எரேமியா சொன்னபடி இஸ்ரவேலுக்கு விரோதமாக வார்த்தை, எகிப்துக்கு விரோதமாக வார்த்தை, பாபிலோனுக்கு விரோதமாக வார்த்தை, அந்த வார்த்தை இப்பொழுது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மத்தேயு 2:2 தீர்க்கதரிசி எழுதினதெல்லாம் நிறைவேறிடுச்சு. கர்த்தராகிய இயேசு பிறக்கும்போது எப்படி தீர்க்கதரிசி வார்த்தையினால் எழுதினாரோ அதெல்லாம் நிறைவேறிடுச்சு. இப்போ கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தை நிறைவேறும், நிறைவேறும். இப்போது ஐஸ்வர்யவானாக இருக்கிற நீங்கள் ஐயோ, உங்களுக்கு ஐயோ. திருப்தி உள்ளவர் உங்களுக்கு ஐயோ. நகைக்கிற உங்களுக்கு ஐயோ. எல்லா மக்களும் என்னை புகழ்ச்சியாக பேசும்படி செய்கிறவங்களுக்கு ஐயோ. இரவில் அசுத்த பகலில் பரிசுத்த வேஷம் போட்டு சுற்றுகிறவங்களுக்கு ஐயோன்னு சொல்கிறாரு. மனுஷனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். மனுஷரை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டாம், தேவனே மகிமைப்படுத்துங்க. மனுஷனோட புகழ்ச்சி வேண்டாம், அது ஐயோன்னு எழுதியிருக்கு. இந்த நாளிலே குமாரனை அண்டிக் கொள்ளுங்க, குமாரனை அண்டிக் கொள்ளுங்க. பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். நிர்வாணாகாதபடி தன் வஸ்திரத்தை பாதுகாக்கிற பாக்கியவான்கள். தேவ அப்பத்தை புசிங்க, ஞானஸ்தானம் எடுங்க. நீதிமொழி 9 படி அவர் நம்மளுக்காக அடிக்கப்பட்ட கொழுத்த ஜந்து, என் மாம்சத்தை புசித்து என்னை பானம் பண்ணுகிறவர்கள் பேதையரவன் ஞானவான விலங்கு என்று நீதிமொழி 9 சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்ம ஞானவான வேணும், மெய் ஞானத்தை அடையணும். அவரே ஞான கண்மலை, அவரே ஞான பழம், அவரே ஞானப்பால். திருவசனமே ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாக இருங்க. கேட்டு வாங்கி புசிங்க. ஞானசானம் எடுக்காத ஞானசானம் எடுங்க, ராபோஜனம் எடுங்க. இந்த கடைசி காலத்தில் ராபோஜனம் எடுங்க. வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒளிந்து போகாது. பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்க, தொழுது கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அவரே அண்டிக் கொள்ளுங்க, குமாரனை அண்டிக் கொள்ளுங்கிற பாக்கியவான்கன்னு சங்கீதம் 2 எழுதுகிறபடி குமாரனை அண்டிக் கொள்ளுங்க. ஞானசானம் எடுக்காத ஞானசானம் எடுங்க, ராபோஜனம் எடுக்காத ராபோஜனம் எடுங்க. இந்த கடைசி காலத்தில் வருகிறது, யுத்தம் வருகிறது. நீங்கள் தான் எல்லா பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்க, தொழுது கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஜெபிப்போம். இந்த வேளையிலே என்ன அருமையான பரலோக பிதாவே, இயேசு நாமத்தில் வருகிற ராஜா, எல்லாரையும் ரட்சிங்க. ஒரு ஆத்மாவும் அழிந்து போகும் சித்தமில்லை ஆண்டவா. எல்லாரும் ஞானசானம் எடுக்க, ராபோஜனம் எடுக்க கிருபை தாங்க ராஜா. அவரே மெய்யான அப்பம். என்னை புசிக்கிறவர் மரித்தால் பிழைப்பான்னு எழுதுகிறபடி அந்த வசனத்தை நம்பி எல்லாரும் வர கிருபை தாங்க. குமாரனை அண்டிக் கொள்ள கிருபை தாங்க ராஜா. எல்லாரும் ரட்சிப்பு உம்முடையது. எல்லாரும் ரட்சிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.